We the Phoenix.
அனைவருக்கும் வணக்கம். 2024 ஆண்டுக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்த குரூப் 4 தேர்வுக்கான அறிவிப்பை TNPSC வெளியிட்டுள்ளது. அறிவிப்பு வெளியான நாள் 30/1/2024. விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதியாக 28/2/2024 குறிப்பிட்டுள்ளது. மேலும் விண்ணப்பத்தில் ஏற்பட்டுள்ள குறைபாடுகளை சரி செய்யவும் 4/3/2024 முதல் 6/3/2024 வரை அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. தேர்வானது 9/6/2024 அன்று காலை 9:30 முதல் மதியம் 12:30 வரை நடைபெற உள்ளது. இந்த தேர்வு ஆன்லைன் வழி விண்ணப்பத்தினை மட்டுமே ஏற்கப்படும் என TNPSC வெளியிட்டுள்ளது. மொத்த காலியிடங்களாக 6244 காலியிடங்களை இந்த குரூப் 4 அறிவிப்பாணை தெரிவிக்கிறது. மேலும் இந்த வேக்கன்சி என்பது மாறக்கூடியது என்பதையும் நாம் சற்று கவனிக்க வேண்டும். இந்த அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் கிராம நிர்வாக அலுவலர் பணியிடத்துக்கு 108 பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதே போல் ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் செக்யூரிட்டியில் பிணையம் அற்றது அந்த வகையில் பார்க்கும்போது 2442 வேக்கன்சி குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல் ஜூனியர் அசிஸ்டண்ட்டு செக்யூரிட்டியில் ஒரு 44 பணியிடங்கள், மொத்தம் 2486 பணியிடங்கள் வந்து மினிஸ்டரியல் சர்வீஸ் அண்டு ஜுடிஷியல் சர்வீஸில் இருக்கக்கூடிய வேக்கன்சிஸ், அதை நம்ம பார்க்கணும். அடுத்ததாக வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் கேட்டகரி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா, Tamil Nadu cooperation for development for women லிமிட்டடில் வந்து ஒரு 10 வேக்கன்சி, தமிழ்நாடு வக்பு போர்டு அதில் ஒரு 27 வேக்கன்சி, தமிழ்நாடு வாட்டர் சப்ளை போர்டில் வந்து ஒரு 49 வேக்கன்சி, தமிழ்நாடு ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் கார்ப்பரேஷனில் ஒரு 15 vacancy, Tamil Nadu text book and education service கார்ப்பரேஷனில் ஒரு 7 வேக்கன்சி, அதே போல் Tamil Nadu medical plant farms and herbal medicines corporation அதில் ஒரு 10 வேக்கன்சின்னு. இது தனியாக வந்து போர்டு சம்மந்தமாக வழங்கப்பட்டுள்ள இளநிலை உதவியாளர் பணியிடங்கள். அதே போல் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க டைப்பிஸ்ட் வேக்கன்சி பார்த்தோம்னா ஒரு 1653 டைப்பிஸ்ட் வேக்கன்சி வந்து மினிஸ்டரியல் சர்வீஸில் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதே மற்ற போர்டு எல்லாத்தையும் சேர்த்தோம்னா போர்டில் வந்து ஒரு இவங்களை பார்க்கும்போது உமன் டெவலப்மெண்ட்டில் ஒரு 3, ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸில் ஒரு 3, ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்பரேஷனில் ஒரு 39, தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் கார்பரேஷனில் ஒரு 7 என மொத்தம் வந்து 1705 வேக்கன்சி வந்து டைப்பிஸ்ட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதே போல் ஸ்டெனோ பார்த்தோம்னா 441 வேக்கன்சி வந்து மினிஸ்ட்ரியல் சர்வீஸ் அண்ட் ஜுடிஷியல் சர்வீஸில் வழங்கப்பட்டிருக்கு. ஸ்டெனோவில் வந்து கார்பரேஷன் டெவலப்மெண்ட் ஃபார் உமன் வந்து ஒரு 2 வேக்கன்சி, ஸ்டெனோ டைப்பிஸ்டில் வந்து அதே போல் வந்து டெக்ஸ்ட் புக் கார்பரேஷனில் வந்து ஒரு 2 வேக்கன்சி. அதே போல் வந்து பர்சனல் அசிஸ்டன்ட் சேர்மன் வந்து ஸ்டெனோவில் வந்து டைப் 2 வந்து அதில் ஒரு வேக்கன்சி. அதே போல் வந்து ஸ்டெனோ வந்து பர்சனல் கிளர்க் டு மேனேஜிங் டைரக்டரில் கார்பரேஷன் டெவலப்மெண்ட் போர்டில் வந்து ஒரு 2 வேக்கன்சி. இப்படி வந்து மொத்தம் வந்து ஒரு 449 வந்து ஸ்டெனோவுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ 1205 வந்து டைப்பிஸ்ட்டுக்கும் 449ங்கிறது வந்து ஸ்டெனோவுக்கும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் மிக குறைவான வேக்கன்சி தான். ஆனால் இது மாறக்கூடியது தான். அந்த வகையில் நம்ம வந்து இதுக்கு தொடர்ந்து முயற்சிக்கணும். இது அல்லாமல் வந்து forest guard with driving licence, forest watcher, forest வாட்சரில் வந்து ட்ரைபல் யூத்து இதுக்கான வேக்கன்சியும் அறிவிக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டுக்கு மட்டும் 171 வேக்கன்சி. அதே போல் ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸோட 192. அதே போல் வந்து ஃபாரஸ்ட் வாட்சரில் வந்து 526 வேக்கன்சி. ஃபாரஸ்ட் வாட்சரில் வந்து யூத் ட்ரைபலுக்கு வந்து ஒரு 288 வேக்கன்சி. இது எல்லாமே வந்து junior inspector of cooperative societies நம்ம பார்த்துருப்போம், குரூப் 2ல் வந்துருக்கும் சீனியர் இன்ஸ்பெக்டர், இது வந்து ஜூனியர் இன்ஸ்பெக்டர், இது வந்து ஒரு வேக்கன்சி குறிப்பிட்டிருக்காங்க. இது இல்லாமல் பார்த்தோம்னா நம்ம வந்து பில் கலெக்டர் ஒரு 66 பணியிடம் இருக்குது. அதே போல் வந்து சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டண்ட் ஒரு 49 வேக்கன்சி, அது வந்து மில்க் ப்ரொடியூசர்ஸ் ஃபெடரேஷனில் இருக்குது. லெபார்ட்ரி அசிஸ்டன்ட் பார்த்தோம்னா Tamil Nadu forensic science and subordinate சர்வீஸில் ஒரு 25 வேக்கன்சி. மில்க் ரெக்கார்டில் வந்து ஒரு 15 வேக்கன்சி. இதே போல் Tamil Nadu corporation for development of women அதில் வந்து ரிசப்ஷனிஸ்ட்டு டெலிகாம் ஆப்ரேட்டரில் வந்து ஒரு வேக்கன்சி. இவ்வாறு வந்து மொத்தம் 6244 பணியிடங்களுக்கான அந்த அறிவிப்பாணை வெளியாகிருக்கு. பொதுவாகவே பார்த்தோம்னா இதுக்கு வந்து ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்ன கொடுப்பாங்கன்னா நம்மளுக்கு தெரியும், Tamil eligibility scoring with cum, அது இதாவது Tamil eligibility cum scoring test இது. அதனால் வந்து நம்மளுக்கு ஸ்கோரிங்காகவும் இது கன்சிடர் பண்ணப்படுது. அட் the case வந்து இது வந்து நம்மளுக்கு எலிஜிபிலிட்டியாகவும் பார்க்கப்படுது. ஸோ அதனால் வந்து 40% மார்க்ஸ், அதாவது 40%ங்கிறது வந்து இங்கே வந்து 60 மதிப்பெண்ணை நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுத்தால் மட்டும்தான் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான பேப்பர் திருத்தப்படும் அண்ட் உங்களுக்கு ரிசல்ட்டும் வெளியிடப்படும். ஸோ அதனால் தமிழை நம்ம வந்து 40%ங்கிறது ரிசல்ட்டுக்காகவே நம்ம பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதனால் 100 கொஸ்டின்ஸ் 150 மார்க்கு. அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் 75 வினாக்கள், ஆப்டிடியூட் அண்டு மென்டல் எபிலிட்டி வந்து 25 வினாக்கள்னா மொத்தம் அதில் ஒரு 100 வினாக்கள், மொத்தம் மதிப்பெண் வந்து 150. 3 மணி நேரம் தான் நம்மளுக்கான தேர்வு நேரம். இதில் வந்து 90 மதிப்பெண் தான் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் வரக்கூடியது. ஸோ அதனால் நம்மளுக்கு ரிசல்ட் விடும்போது நம்ம பேர் வரணும்னா 90க்கு மேலே இருக்கணும். ரிசல்ட் வரும்போது நம்மளுடைய பேர் சர்வீஸில் இருக்கணும்னா டாப்பராக இருக்கணும். அதை நம்ம பார்த்துக்கணும். அடுத்து வந்து ஏஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. விஓவுக்கு, அதாவது மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கொடுத்துட்டாங்க எல்லாத்துலேயுமே. அதாவது விஓவுக்கு வந்து 42. அதே போல் வந்து இந்த டைப்பிஸ்ட்டு, ஜூனியர் அசிஸ்டண்ட் அதுக்கான அந்த மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டும் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நான் பார்த்தோன்னா இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட், ஸ்டெனோவில் உள்ளவங்க, இந்த முக்கியமான கேட்டகரிஸ் எல்லாமே வந்து நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். சில இந்த ஃபாரஸ்ட் கார்டில் இருக்குது பாருங்கள், forest guard, forest guard with driving licence, forest watcher, forest watcher with tribal youth, இவங்களுக்குலாம் வந்து 37, அதாவது எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசிஓஸ் இவங்க எல்லாருக்குமே வந்து 37 மேக்ஸிமம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த பணியிடங்கள் வந்து எடுக்க முடியாது. அதே போல் விஓவை பொறுத்த வரைக்கும் 42 வயசு தான் அதிகபட்ச வயது. அதுக்கு மேலே உள்ளவங்க விஓ பணியிடத்தை எடுக்க முடியாது. ஆனால் மற்ற ஜூனியர் அசிஸ்டன்ட், மற்ற கேட்டகரியில் உள்ளவங்க வந்து எடுக்கலாம். ஏன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. பில் கலெக்டரை பொறுத்த வரைக்கும் 37 வந்து எஸ்சி எஸ்டிக்கு மேக்ஸிமம். அதே போல் வந்து எம்பிசி அந்த மற்ற கேட்டகரிக்கு வந்து 34 இயர்ஸ் ஓல்டு வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டு. அதே போல் தான் junior inspector of cooperative societies இவங்களுக்கு எல்லாமே ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்க்கும்போது நம்ம இதுக்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. விஓவுக்கு வந்து என்ன நம்மளுக்கு மஸ்ட்டு எந்த குவாலிஃபிகேஷன் வேணுமோ, அதாவது 10th pass இருக்கணும், அது போல் தான் வந்து கொடுத்துருக்காங்க. சில ஜூனியர் அசிஸ்டண்ட் வந்து Tamil Nadu water supply board, small industry corporation இதுக்கெல்லாம் வந்து டிகிரி ஃப்ரம் ஏ ரெகனைஸ்ட் யூனிவர்சிட்டின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து டிகிரி குவாலிஃபிகேஷன் அதில் இன்புட் பண்ணியிருக்காங்க. அது போல் பார்த்தோம்னா டெக்னிக்கல் கேட்டகரி உள்ளவங்களுக்கு வித் டெக்னிக்கல் கேட்டகரியோட அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதையும் நம்ம அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணணும். அதே போல் இந்த ஃபாரஸ்ட் வாட்சர் அண்டு அதில் இருக்கக்கூடிய கார்டு, டிரைவிங் லைசன்ஸ் with youth, tribal youth இருக்காங்க பாரு, அவங்களுக்கு வந்து சில ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து மேலே இருந்தால் 163யும், ஃபீமேல் அண்டு டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தால் அவங்களுக்கு வந்து 150யும் ஹைட் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அவங்க ஜஸ்ட் மெஷர்மெண்ட்டும் அதில் நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதை நம்ம பார்த்து அதே போல் அப்ளை பண்ணும்போது ரீசெண்டாக இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் அதை வந்து நம்ம எடுத்துடணும். அண்டு அதுக்கு கீழே வந்து நம்மளுடைய பேர், எடுக்கப்பட்ட தேதி அதை குறிப்பிட்ற மாதிரியும் எல்லாமே புதுசாக நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிறது தான் நல்லது. அதை நீங்கள் சரியாக பண்ணி வச்சிங்க.
அதை விட ஒர்க்கிங்கில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயாக இருந்தால் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அது நம்ம வந்து அதில் இன்புட் பண்ணணும். எப்பவும் போல் அந்த ரிசர்வேஷன் எல்லாமே ஃபாலோ பண்ணப்படும் போட்டிருக்காங்க. அதாவது 26.5, 3.55% BCM, MBC, DC வந்து 20% எல்லாமே ரிசர்வேஷன் பற்றியும் சொல்லியிருக்காங்க. இறுதியாக அந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து நம்மளுக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த குரூப் ஃபோர்த்துக்கான பாடத்திட்டத்தை வெளியிட்டிருக்காங்க. திரும்ப அதே போல் தான் எல்லோருமே வந்து நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து கட்டாயமாக எழுதணும். அண்ட் அது ஸ்கோரிங் பேப்பர். ஆனால் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் அதுக்கான சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அது யாருக்குன்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சன் அவங்க வந்து என்னென்னா அவங்களுக்கு வந்து தமிழ் கட்டாய தேர்வு வந்து அவங்களுக்கு கிடையாதுங்கிறனால அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் பேப்பர் கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் சிலபஸ் அதில் இடம்பெற்றிருக்கு. கடைசியாக வந்து பார்த்தோம்னா நம்ம ஜிஎஸ் உடைய டாபிக்ஸ் எல்லாமே கவர்டாகிருக்கு. ஸோ எல்லோரும் தயாராக வேண்டியதாக இனி தேர்வு நோக்கி தான் பயணிக்கணும். எத்தனை பணியிடங்கிறது முக்கியம் இல்லை, அந்த பணியிடத்தில் நம்ம இருக்கமாங்கிறது பார்த்துக்கங்க. எல்லோருக்கும் நன்றி.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.